குருவாழ்க, குருவே துணை. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். மெர்க்குரி அஸ்ட்ரோ சார்பாக நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு முக்கியமான ஒரு பரிகார ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கோச்சாரத்தில் சனி கும்பராசியில் இருக்குது, rahu மீனராசியில் இருக்குது. இந்த 12 ராசிகளில் கால் மூட்டு பகுதியை குறிக்கக்கூடியது கும்பராசி. நம்மளுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய பகுதிகளை தான் 12 ராசிகளாக பிரிச்சிருக்காங்க. கால் மூட்டு பகுதியை குறிக்கிறது மகர ராசி. மூட்டு பகுதியிலிருந்து கணுக்கால் வரை இருக்கக்கூடியது கும்பராசி. கால்களை குறிக்கக்கூடிய கிரகம் sani bhagavan. வலது காலை சனி பகவானும் இடது காலை ராகுவும் குறிக்கிறது. இப்போது அந்த கால்களுக்குரிய கிரகங்களும் கால்களுக்குரிய ராசியாகிய பாதத்துக்குரிய மீனராசியில் rahu இருக்கிறது. கணுக்காலை குறிக்கக்கூடிய கும்பராசியில் கால்களை குறிக்கக்கூடிய sani bhagavan போயிட்டுருக்கு. எடை அதிகமாக இருக்கிறவங்களும் வயதான ஆண்களும் பெண்களும் எல்லாத்துக்குமே இப்போ அதிகமான மூட்டு வலி, கால்கள் வலி தொந்தரவு இருக்கும். இதற்கு காரணம் இந்த பாவகிரகமான சனி பகவானும் ராகுவும் கும்பராசியிலும் மீனராசியிலும் போயிட்டு இருக்கும்போது கால் சம்மந்தப்பட்ட தொந்தரவு அதிகமான பேருக்கு ஏற்பட்டுட்ருக்கும். அதனால் யாரெல்லாம் கும்பராசி, கும்பலக்கணம், மீனராசி, மீனலக்கணம் இருக்கிறவங்களுக்கும் கும்பத்தில் மீனத்தில் சூரியன், செவ்வாய், சனி, rahu, கேது இந்த கிரகங்கள் இருந்ததுனாலும் அவங்களுக்கும் இந்த கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இப்போ கால் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் மூட்டிலிருந்து பாதம் வரை நிறைய பேர்த்துக்கு மூட்டு தேய்மானமாகிறது, இந்த லூப்ரிகண்ட் தீர்ந்து போகிறது, அதனால் மூட்டு உராய்வு இது மாதிரியான பிரச்சனைகள் அதிகமான பேருக்கு இப்போது இந்த கோச்சாரத்தில் சனியோடைய கோச்சாரத்திலையும் ராகுடைய கோச்சாரத்திலையும் ஏற்பட்டுருக்கு. இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருச்சியில் ஓடுற காவிரி கரையோரத்தில் இருக்கிற அதனுடைய வடகரையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் திருவாசி அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் ஓடுறது தான் ஐயனாறு அப்படிங்கிற ஆறு. அதனுடைய தென்கரையில் இருக்கிற thudaiyur அப்படிங்கிற ஒரு கிராமம். திருச்சியிலிருந்து நாமக்கல் போகிற ரோட்டில் இருக்குது. துடையூரில் இருக்கக்கூடிய அந்த கோயிலோட பேர் sri visamangaleshwarar திருக்கோயில் தான் அது. அந்த கோயிலில் வாதமுனீஸ்வரருக்கு செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் நல்லெண்ணெயும் மூலிகை தைலத்தையும் கொண்டு வாதமுனீஸ்வரருக்கு அபிஷேகம் செஞ்சு அதை பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. விசேஷமான அந்த எண்ணெயை அந்த தைலத்தை பக்தர்கள் வந்து இரவு உறங்க போகும் முன்னால் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கிற பகுதிகளில் யாருக்கு எந்த வலியாக இருந்தாலும், உடல் சம்மந்தப்பட்ட எந்த வலியாக இருந்தாலும், வாதம் சம்மந்தப்பட்ட வலி, மூட்டு சம்மந்தப்பட்ட வலிகள் எண்ணெயை கொண்டு தேய்க்கும் போது 21 நாட்கள் அல்லது 48 நாட்கள் தேய்க்கும் போது மூலிகை தைலமும் வாதமுனீஸ்வரருடைய அருளும் சேர்ந்து பிரபஞ்ச சக்தியும் அதில் இருக்கிறனால அதுவும் சேர்ந்து அந்த நோயை குணப்படுத்துது. வாதம் சம்மந்தப்பட்ட நோய், மூட்டு சம்மந்தப்பட்ட அத்தனை நோயுமே, உடல் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களும் அந்த தைலம் தேய்க்கும் போது சரியாகுது. இந்த கோயிலில் இந்த பரிகாரத்தை, இந்த எண்ணெயை தேய்ச்சி நிறைய பேர்த்துக்கு குணமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. இந்த தகவல் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.